அன்பிற்குரியவர்களே, ஆமிர் இப்னு அப்துல்லாஹ் இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சக்கராத்துடைய நேரத்துல இருந்தாங்க. மக்ரிபுடைய நேரமாகி விட்டது. பாங்கு சொல்லப்பட்டது. வேகமா எழுந்தாங்க. எந்திரிக்க முடியல. என்னைய தூக்குங்க, என்னைய மஸ்ஜிதுக்கு அழைத்துட்டு போங்க, நான் தொழுகணும், அல்லாஹ் அக்பர் என்று என் காதுகளில் கேட்கிறது. இறை கடமையை நிறைவேற்ற வேண்டும், இறைவன் என்னை அழைக்கிறார், ஹய்யா அலஸ் ஸலா, தொழுகைக்கு வாங்க, வெற்றிக்கு வாங்கன்னு சொல்லி என் காதில் கேட்கிறதுன்னு சொன்னாங்க. இவ்வளவு சிரமத்துல நீங்க போகணுமான்னு கேட்டாங்க. இல்ல, எனக்கு மௌத்து வந்துட்டா நான் என்ன செய்யறது, எனவே இந்த வக்தை நான் நிறைவேற்றி விட நாடுகிறேன், என்னை அழைத்து செல்லுங்கள்னு சொன்னாங்க. அவர் அழைத்து வரப்பட்டார் மஸ்ஜிதுக்கு. மக்ரிபுடைய தொழுகையில தக்பீர் கட்டி தொழுதாரு, சஜிதாவுக்கு போனாரு, சஜிதாவிலேயே மரணமடைந்தார் என்பது வரலாறு. சஜிதாவிலேயே மரணமடைந்தார் என்பது வரலாறு. நம்முடைய காதுகளிலும் எத்தனையோ ஹய்யான சலாக்கள், ஹய்யான ஃபலாக்கள் கேட்டுக்கொண்டுதான் இருக்கிறது. தொழுகைக்கு வாங்க, தொழுகைக்கு வாங்க, வெற்றிக்கு வாங்க, வெற்றிக்கு வாங்க, அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அதற்கு முன்பாக உரத்து முழங்கப்படுகிறது. அல்லாஹ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வினுடைய திருத்தூதர்னு நான் சாட்சி சொல்றேன். அந்த தூதர் அழைப்பு கொடுத்த அழைப்பு அல்லாஹ் அக்பர், ஹய்யான ஸலா, வாங்க வாங்கன்னு சொல்லப்படுறது. காதுல கேட்கிறோம், எத்தனை பேரு பதில் கொடுக்கிறோம், எத்தனை பேரு செவி சாய்க்கிறோம். இது மாதிரி அடுத்த நொடி நாம் உயிரோடு இருப்போமா என்பதில் எந்த ஒரு கருத்தும் இல்லை. அடுத்த நொடி மரணம் வந்து விடலாம். நல்லா இருந்தாரு, நல்லா இருந்தாலும் நோயால படுத்து கிடந்தாலும் மௌத்து வந்தே தீரும்.